அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம பிஸ்கெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியது பிஸ்கெட்டு. அதே நம்ம பேக்கரி ஸ்டைலில் வீட்டிலே ராகி மாவு வச்சு நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிஸ்கெட் செய்யறதுக்கு ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் அழுத்தி எடுத்து வச்சுருக்கேன் மாவை. 1/4 கப்பு வெண்ணெயும் 1/4 கப்பு சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்து அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையும் அரை கப் எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பொடி பண்ணுறதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பிஸ்கெட் சேர்த்துக்கு மாவு கலந்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்ச வெண்ணெயும் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. நீங்கள் கேழ்வரகு மாவு எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் மற்ற 2 பொருளையும் அளந்து எடுத்துக்கணும். இது கூடவே நம்ம பொடி பண்ண சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவும் சேர்த்துக்குங்க. இது கூடவே 2 சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை லேசாக கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அழுத்தி பிசையாமல் நல்லா மெதுவாக பிசைஞ்சிக்குங்க. அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா பிஸ்கெட்டு உங்களுக்கு ஹார்டாகிடும். இதை அப்படியே சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த பக்குவத்துக்கு மாவு கலந்துக்குங்க. இது இப்போ அப்படியே இருக்கட்டும். நம்ம பிஸ்கெட்டை இட்லி தட்டில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். அதில் நம்ம இப்போ வெண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இட்லி தட்டில் எல்லா குழியிலையும் வெண்ணெய் தடவிக்குங்க. வெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட தடவிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிக்குங்க. அதுக்கு மேலே மைதா மாவு தூவிக்குங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி தட்டி விட்டுக்குங்க.
இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம பிஸ்கெட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிஸ்கெட் செய்கிறதுக்கு உங்களுக்கு எந்த சைஸ்க்கு பிஸ்கெட் வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்து உருட்டிக்குங்க. உருட்டி இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கையால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பிஸ்கெட் ஷேப் வந்துடுச்சு பாருங்கள். இதுக்கு மேலே டிசைன் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்குங்க. நான் டிசைன் கொடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்குங்க. ஒரு 3 கோடு மாதிரி இந்த மாதிரி போட்டுக்குங்க. குறுக்கில் 2 கோடு போட்டுக்குங்க. சின்ன சின்ன பாக்ஸு மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் இன்னொரு பிஸ்கெட்டும் செஞ்சு வச்சுருக்கேன். அதில் முந்திரி பருப்பு வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லா பிஸ்கட்டும் செஞ்சு வச்சுக்குங்க. அடுப்பை மீடியமான சூட்டில் வச்சு 10 நிமிஷமாக குக்கரை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கரில் தான் நம்ம வச்சு வேக வைக்க போகிறோம். ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க உள்ளே. இப்போ நம்ம செஞ்ச பிஸ்கெட்லாம் இட்லி தட்டோடு அப்படியே எடுத்து வச்சிடலாம். நான் 3 பிளேட் இட்லி தட்டு வச்சுருக்கேன். குக்கர் மூடியில் இருக்கிற கேஸ் கட்டை எடுத்துருங்க. குக்கரை மூடி வச்சு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு 35லேருந்து 40 நிமிஷம் வேக விடுங்க. நீங்கள் ஒரு பிளேட் வைக்கிறதா இருந்தால் 25லேருந்து 30 நிமிஷம் போதும். நான் 3 பிளேட் வச்சுக்கிறதுனால 40லேருந்து 45 மினிட்ஸ் ஆகும். இது வெந்து வரட்டும். இப்போ 40 மினிட்ஸ் ஆகிடுச்சி. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பிஸ்கெட்டு எந்த அளவுக்கு நல்லா வெந்து முந்திரி பருப்பு கூட ப்ரௌன் கலர் ஆகிடுச்சி பாருங்கள். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டில் கவுத்து லேசாக தட்டினிங்கன்னா எல்லா பிஸ்கெட்டும் வந்துடும். நம்ம ஓவன் இல்லாமல் வீட்டில் இருக்கிற குக்கர்லேயே எவ்வளோ சூப்பராக நம்ம பிஸ்கெட் செஞ்சு முடிச்சிட்டோம். நம்மளோட ராகி பிஸ்கெட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுப்பாக. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.